Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். முதலாவதாக அனைத்து வகையான டெய்ரி ப்ராடக்ட்ஸ் என்கிற பால் பொருள்கள், குறிப்பாக பால், யோகட் என்கிற தயிர், சீஸ் என்கிற பாலாடை கட்டி போன்ற உணவுகளில் உள்ள கால்சியம், விட்டமின்ஸ் மற்றும் மினரல்ஸ் என்கிற தாது உப்புக்களானது பலமுள்ள ஈறுகள் மற்றும் தாடை எலும்புகளை வலுப்பெறச் செய்கின்றது. அடுத்ததாக லீஃபி கிரீன்ஸ் என்கிற அடர்ந்த பச்சை இலை கீரைகள், எல்லா விதமான கீரைகளையும் உண்ணலாம். இதில் குறிப்பாக ஸ்பீனாச் என்கிற பசலை கீரை, கீல் என்கிற பரட்டை கீரையில் உள்ள மெக்னீசியமானது நாம் உண்ணும் உணவில் உள்ள கால்சியம் என்கிற தாது உப்பை உட்கிரகிக்க உதவி பற்களை வலுவுடன் இருக்க உதவுகின்றது. அடுத்ததாக எக்ஸ் என்கிற முட்டைகளில் உள்ள அதிகப்படியான பாஸ்பரஸ் என்கிற சத்துப்பொருளானது பற்களின் எனாமல் என்கிற வெளிப்புறத்தை பாதுகாக்கின்றது. அடுத்ததாக கிரீன் டீயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸான கேலசின் ஆனது கம் இன்ஃப்ளமேஷன் என்கிற ஈறுகளில் உள்ள வீக்கம் மற்றும் வலிகளை நீக்குவதுடன் பற்களில் வரக்கூடிய நோய்களையும் நீக்குகின்றது. அடுத்ததாக ஆயிலி ஃபிஷ், அதில் குறிப்பாக சால்மன் என்கிற காலா அல்லது கிழங்கான் மீன், மேக்கரோல் என்கிற காணாங்கெழுத்தி மீன், சார்டைன்ஸ் என்கிற மத்தி மீன், டியூனா என்கிற சூறை மீன் இவைகளை எடுத்துக்கொள்ள அதில் உள்ள விட்டமின் டி ஆனது நீங்கள் சாப்பிடும் உணவிலிருந்து கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற சத்துப்பொருள்களை உட்கிரகிக்க உதவி பற்களில் பாக்டீரியா கிருமிகள் தாக்காதவாறு பற்களையும் ஈறுகளின் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்க உதவுகின்றது. அடுத்ததாக பழங்களில் விட்டமின் சி நிறைந்த strawberries, grapefruit, apple, kiwi, limes, cranberries மற்றும் ஆரஞ்சு போன்ற பழங்கள் பற்கள் மற்றும் ஈறுகளை பாதுகாப்பதுடன் வாய்ப்பகுதி முழுவதையும் ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகின்றது. அடுத்ததாக காய்கறிகளில் கேரட், பீட்ரூட், பீன்ஸ், தக்காளி இவைகளில் உள்ள ஃப்ளூரைடு ஆனது பற்களையும் தாடை எலும்புகளையும் பலப்படுத்துகின்றது. அடுத்ததாக நட்ஸ் என்கிற கொட்டை வகைகளில் ஆல்மண்ட்ஸ் என்கிற பாதாம் பற்களை பலப்படுத்துகின்றது. மேலும் இது போன்ற அரிய நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.